periyar மிக அதிகமாக தேவைப்படுறார். ஒரு பக்கம் அம்பேத்கர் எப்படி தேவைப்படுறோம், அதே மாதிரி பெரியாரோ மார்க்ஸும். ஆனா இன்னைக்கு அரசியல் சூழ்நிலையில எல்லா ஜனங்களுக்கும் போய் சேராதபடிக்கான வேலைகள் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. அதாவது மத ரீதியாகவும் சாதி ரீதியான அமைப்புகள், மத ரீதியான நிறுவனமாக்கப்பட்ட அமைப்புகள்லாம் சேர்ந்துட்டு பக்தி மயமாக்குறதும் சாதிய ஆதிக்கத்தை செலுத்துற மாதிரி விஷயங்களும் நிறைய நடக்கிறதுனால
இல்ல, அந்த அளவுக்கு அறிவு இல்ல, படிக்கல தான் seeman நம்ம சொல்லணும்.
seeman பேசுற விஷயம்லாம் அவர் யாரு அப்படிங்கறத சாயம் அவர் வெளுத்துக்கிட்டே இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். நான்
periyar பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா?
தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப பரபரப்பாக பேசிட்டு இருக்கிற விஷயம் வந்து சமூக நீதி, சாதியம், பெண்ணியம், ஏற்றத்தாழ்வுகள், இதுக்கு எதிராக குரல் கொடுத்தவர்களாம் மிக முக்கியமானவர் பெரியாருங்கிறது பெரும்பாலானவருக்கு தெரியும். ஆனால் இன்னைக்கு அரசியல் சூழ்நிலையில எல்லா ஜனங்களுக்கும் போய் சேராதபடிக்கான வேலைகள் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. அதாவது மத ரீதியாகவும் சாதி ரீதியான அமைப்புகள், மத ரீதியான நிறுவனமாக்கப்பட்ட அமைப்புகள்லாம் சேர்ந்துட்டு பக்தி மயமாக்குறதும் சாதிய ஆதிக்கத்தை செலுத்துற மாதிரி விஷயங்களும் நிறைய நடக்கிறதுனால periyar மிக அதிகமாக தேவைப்படுறார். ஒரு பக்கம் அம்பேத்கர் எப்படி தேவைப்படுறோம், அதே மாதிரி பெரியாரோ மார்க்ஸும், இந்த மூன்று பேரும் சேர்ந்து தான் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் மூன்று பேரும் சேர்ந்து இந்த சமூகத்துக்கான விழிப்புணர்வையும் ஒரு சமூக மாற்றத்தையும் ஏற்படுத்துறதுக்காக பெரிய தத்துவங்களை கொடுத்த மேதைகள் அப்படிங்கிறதெல்லாம். ஆனா இன்னைக்கு இருக்கிற அரசியல் என்னன்னா அவங்க வந்து பிழைப்புவாதிகள் தான் நான் சொல்லுவேன். இன்னைக்கு வந்து பெரியாரை மறைக்கிறதுக்கும் பெரியாருடைய கருத்துக்களை வந்து புறக்கணிக்கிறதுக்கும் அவங்களுடைய ஜனங்கிட்ட போய் சேர விடாம பண்றது வந்து அந்த சாதிய அமைப்புகளை ஏற்படுத்துகிற பிழைப்புவாதிகள், அரசியலை வைத்து பிழைப்பு நடத்துகிற பிழைப்புவாதிகள் தான். குறிப்பா வந்து இப்ப இன்னைக்கு வந்து இவர் seeman பேசுற விஷயம்லாம் அவர் யாரு அப்படிங்கறத சாயம் அவர் வெளுத்துக்கிட்டே இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். நான் அந்த வகையில தான் இன்னைக்கு. ஆனா மக்கள் வந்து தெரிஞ்சுக்கணும், வந்து சமூக ஊடகங்கள் வந்து ரொம்ப அதிகமா போயிட்டு இருக்க அந்த நேரத்துல இந்த சமூக ஊடகங்கள்ல வெறுமனே வந்து ரீல்ஸும் மீம்ஸும் பார்த்துக்கிட்டு இல்லாம இந்த மாதிரியான செய்திகளும் இந்த மாதிரி விழிப்புணர்வு ஆன வீடியோக்களையும் பார்த்து வந்து ஜனங்க வந்து இதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ seeman பேசுறதுமே ஒரு சிலர் வந்து ஆதரிக்கிறாங்க இல்லையா?
இல்ல, seeman ஆதரிக்கிற கூட்டம் எல்லாமே பாத்தீங்கன்னா உணர்ச்சி வசப்பட்டு வர்ற கூட்டமா தான் இருக்கு. அதாவது இளைஞர்கள் வந்து இவர் ஆவேசமா பேசுறாரு, உணர்ச்சி பூர்வமா பேசுறாரு அப்படிங்கறது தான் அவங்க அதை ஈர்ப்புல போறாங்களே தவிர அதனுடைய ஆழமான கருத்துக்களோ இந்த அதனுடைய பின்னணியுடைய அரசியலோ இன்னைக்கு வந்து சமூக வரலாறோ வந்து அவங்களுக்கு தெரியாது. தெரியாம அவங்கள வந்து அவரு ஒரு வெட்டில் பூச்சி மாதிரி இவங்க பயன்படுத்திட்டு போறாருன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். நான் அப்படித்தான் பாக்குறேன்.
seeman பேசுறதுலயுமே வந்து நிறைய விஷயங்கள் அவர் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காரு.
சீமானை பொறுத்த வரைக்குங்க நிறைய படிக்கிறவங்க தான். என்னன்னா நீங்க வந்து இதை வந்து அரசியல் அவங்க பிழைப்பா நடத்துறவங்க அதை பத்தி ஆழமா தெரிஞ்சுக்குவாங்க. முதல்ல தெரிஞ்சுக்கிட்டாதான் நமக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். நான் நிறைய விஷயம் தெரிஞ்ச ஆளுன்றதை காமிச்சுக்கிட்டாதான் இவங்க மத்தவங்களை ஈர்க்க முடியும். இல்லைன்னா ஒண்ணுமே தெரியாம பேச முடியாது இல்லையா? அந்த வகையில வந்து அவர் நிறைய படிக்கிறாரு. அவர் மார்க்சியம் படிக்கிறாரு, பெரியாரையும் படிக்கிறாரு, அம்பேத்கர் எல்லாத்தையுமே படிக்கிறவர் தான். ஆனால் இதை வச்சு பிழைப்பு நடத்துறாரு. பிழைப்பு நடத்துறதுனால என்னன்னா இதெல்லாம் வந்து மாத்தி மாத்தி பேசுறது, பொய்யும் புரட்டுகளையும் கலந்து பேசுறது, அதை உணர்ச்சி பூர்வமா சொல்லும் போது நம்புறாங்க, அவ்வளவுதான்.
இப்போ seeman சொல்ற இந்த கருத்துக்கள் எல்லாமே ஆதரிக்கிறவங்களுக்கு நீங்க என்ன சொல்றது?
நீங்க வந்து கொஞ்சம் படிங்க, நிறைய வாசிங்க. நீங்க வாசிக்கிற பழக்கம் அதிகமா இருக்கிறது நல்ல விஷயம். நிறைய வாசிங்க, புத்தகங்களை வாசிங்க நிறைய. இப்ப periyar சொன்ன விஷயத்துல இருந்தா நானும் கூட இன்னும் கூட வரலாம். என்னன்னா இவர் சொன்னாங்கிறதுக்காக நீ அப்படியே எடுத்துக்காத. நீ வந்து உன் சொந்த புத்தியை பயன்படுத்தி படி, புரிஞ்சுக்கோ, எல்லாத்தையும் விவாதம் பண்ணு, ஆய்வு பண்ணு அப்படிங்கிற விஷயத்தை தான் நான் வந்து பெரிய இந்த மாதிரி seeman மாதிரி அல்லது விஜய் இப்ப நீங்க பின்னாடி போற ரசிகர் கூட்டம் எல்லாம் வந்து நீங்க படிங்க, நிறைய அறிஞர்களுடைய விஷயத்த படிங்க, விவாதிங்க, விவாதி சொந்த புத்தியை பயன்படுத்தி நீங்க புரிஞ்சுக்கங்க அப்படிங்கிறத நான் சொல்றேன்.
periyar வந்து ஒரு கொள்கையோட வாழ்ந்தாரு. அவர் வந்து தமிழ்நாட்டில் கொஞ்சம் எல்லாருக்கும் பிடிக்கும். அதெல்லாம் ரொம்ப தப்பு. அது எனக்கு தெரிஞ்சு தப்புன்னு தான் எனக்கு தோணுது. அவங்கவுங்க அவங்க வழியில போகிறது தான் நல்லது. அதுக்குன்னு ஒரு நாட்டுக்கோசம் கொஞ்சம் நல்லா எல்லாம் பண்ணியிருக்காரு. அதாவது தமிழ்நாட்டில் பொறுத்தவரையிலும் அவர் கொஞ்சம் நல்லா இதெல்லாம் பண்ணியிருக்காரு, சீர்திருத்தம் என்னென்னமோ பண்ணியிருக்காரு. அதனால அவரை பத்தி பேசலாம். அது அவங்கவுங்களோட சாய்ஸ். இப்போ நான் ஆதரிக்கல, சில பேர் ஆதரிப்பாங்க. அதுக்கு நம்ம எல்லாரையும் இது பண்ணி சொல்ல முடியாது.
பட் ஆனா periyar பத்தி தெரிஞ்ச விஷயங்கள்னு இருக்கு இல்லையா?
ஆமா,
அதை வச்சு பார்க்கும்போது நீங்க என்ன சொல்றீங்க?
அதான் ஒரு நல்ல ஒரு கொள்கையோட வாழ்ந்தாரு, அதான் சொல்ல முடியும். தமிழ்நாட்டுல எல்லாருக்கும் அவர் கொஞ்சம் பிடிக்கும்.
பெரியார இப்ப இந்த இருக்கிற இஷ்யூஸ்ல seeman பேச ரொம்ப தவறு. பட் வந்து periyar எப்பயுமே periyar தான். அவர் சமூக நீதிக்கான ஒரு முக்கியமான தலைவர். நிறைய தலைவர்கள் இருந்தாலும் periyar தொடர்ந்து போற்றப்படுகிறார் அப்படின்னா தொடர்ந்து பல்வேறு போராட்டம் நடத்தாலும் தொடர்ந்து போற்றப்படுகிறாங்க. periyar ரொம்ப முக்கியமானவர் தமிழகத்தை பொறுத்த அளவுக்கு, இந்தியா பொறுத்த அளவுக்கு.
நிறைய
நீங்க இடஒதுக்கீடுலேருந்தே நீங்க ஆரம்பிக்கலாம். நீங்க இப்ப கடந்த 2024 23 கல்வியாண்டுல வட மாநிலம் முழுக்க 1 லட்சம் மாணவர்கள், 1 கோடி பேர் வந்து நீல் டிராப் ஆயிருக்காங்க. ஸ்கூல் ஹையர் எஜுகேஷன் போகல. ஆனா தமிழகம் மட்டும் தான் ஒரு எம்பவர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முக்கிய காரணம் இடஒதுக்கீடு ஒரு காரணம். அது முக்கியமான காரணம் periyar வந்தார்.
இப்போ seeman அவர்கள் வந்து பேசுறது வந்து என்னென்ன சொல்றாருன்னா, periyar வந்து தமிழை வந்து காட்டு மிராண்டி மொழின்னு தான் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. பட் periyar சொன்னதுக்கு வேற என்ன காரணமா இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா வந்து ஆதரிக்கிறவங்களும் இருக்காங்க, அதை வந்து எதிர்க்கிறவங்களும் இருக்காங்க. சோ உங்களுக்கு தெரிஞ்சு அது என்ன?
எப்பயுமே ஒரு தந்தைனா குழந்தை திட்ட தான் செய்வாரு. அதில் periyar விமர்சனம் பண்றது ஒன்றும் தப்பு கிடையாது. திரும்ப அதுக்கப்புறம் பல முறை வந்து எத்தனை தமிழ் சம்பந்த மாநாடுகள், திருக்குறள் சம்பந்த மாநாடு நடத்தணும் periyar மட்டும்தான். அப்படி யாரெல்லாம் தமிழ் தேசியம் தமிழ் முக்கியம் பேசுறாங்களோ அவங்கள விட periyar தான் தமிழுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுத்திருக்காரு. எழுத்து சீர்திருத்தம் periyar தான் பண்ணியிருக்காரு. அது தமிழக அரசு இப்பவும் ஏற்றுக்கொண்டிருக்காரு. அவங்க சொல்ற வாதம்ன்றது ஒரு குழந்தையை தண்டிக்கிற மாதிரி வார்த்தை தான். அதை வச்சு தொடர்ந்து periyar அவதூறு பண்றது தவறான ஒரு கருத்து.
இப்போ அதே periyar சொன்னதா சொல்லி இந்த உடல் இச்சைக்காக வந்து நீங்க அம்மா கூடயோ தங்கச்சி கூடயோ இந்த மாதிரி விஷயம் எல்லாம் periyar சொல்லியிருக்காங்க அப்படின்னு ஒரு அப்படியே வந்து போர்ட்ரேட் வேற மாதிரி பண்றாங்க. அதுக்கு என்ன நினைக்கிறீங்க? அது periyar சொன்னதுக்கு என்ன ரீசன்?
இல்ல, அந்த அளவுக்கு அறிவு இல்ல, படிக்கலதான் seeman நம்ம சொல்லணும். அது நாலேஜ் இல்ல, அவர் எந்த பக்கம் படிச்ச மாதிரி தெரியல. அண்ணாமலைக்கு அப்புறம் ஒரு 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 பொய்யான பொருளையான பேச ஒரு யாருன்னா seeman மட்டும்தான். அவர் படிக்கவே இல்லை அந்த புத்தகத்தை, இப்ப வரைக்கும் எதுவும் படிக்கல. இவங்க சொல்ற கருத்து இந்த டைம்ல சொல்றாங்க periyar நூலுக்கு வந்து அரசுடைமைக்கப்பட்டதுன்னு. ஆல்ரெடி வந்து அரசுடைமை ஆக்கப்பட்டிருக்கார். முன்னாள் நீதிபதி சந்துரு வந்து periyar சம்பந்தமான அனைத்து நூல்களையும் யாரெல்லாம் பயன்படுத்தாலும் வந்து கோர்ட்டு ஆர்டர் இருக்கு. அதனால அரசுடைமைப்படுத்தணுன்ற அவசியம் அவர் கூட தேவையில்லை. இது கூட தெரியாம வந்து ஒரு கட்சியோட தலைவர் இருக்குதுன்ற ஒரு அபத்தமானது. தெரியாத ஒரு நபர், முட்டாள்தனமான நபர் அவர்.
இந்த மாதிரி அவர் ஒரு விமர்சனம் சொல்றாரு. பட் இதுக்கு வந்து எல்லாருமே வந்து எதிர்க்கிறவங்களும் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இல்ல அது வேற, இதுதான் உண்மையா அப்படின்னு சொல்லணும்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, இவ்வளவு அதுக்கு பெஸ்ட் ஒன் எக்ஸாம்பிள்லாம் மற்ற மாநில காட்டிடும் போது தமிழகம் வந்து எல்லா துறையிலும் முன்னாடி இருக்கிறது ஒரு முக்கியமான காரணம் periyar தான். அதுல எந்த மாற்ற கருத்தும் கிடையாது. இதை விட வேற எக்ஸாம்பிள் என்ன தேவை?
periyar வந்து ஒரு பகுத்தறிவாதி. அவர் வந்து வைக்கம் போராட்டத்துக்கோசம் பாடுபட்டு இருக்காரு, பெண்களுக்கோசம் நிறைய பாடுபட்டு. அவரை ரோல் மாடலை வச்சுதான் இப்ப இருக்கிற கட்சிகள் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. பெண்களுக்காக முக்கியத்துவம் தராங்க. அவர் வந்து பெண்களுக்குன்னு மட்டும் இல்லாம சமூகத்துக்கு எப்படி எப்படி பண்ணியிருக்காருன்னா, கடவுள் இல்லைன்னு சொல்றது இல்லாம கடவுளையும் நம்புங்க அப்படின்னு நம்பாதீங்கன்னு இல்ல அப்படி நம்பாதீங்கன்னு அவரு சொல்லல, நம்புங்கன்னு சொல்லல, நம்பாதீங்கன்னு சொல்லல. மூட நம்பிக்கை வேண்டாம், கடவுளை வச்சுக்கிட்டு மூட நம்பிக்கையை நம்ம வளர்த்துக்க வேண்டாம் அப்படின்னு தான் சொல்றாரு அவரு. வேற என்ன சொல்றது, அவரு நிறைய பண்ணிருக்காரு, அரசியலுக்குன்ட்டு பண்ணல. நம் தலைவர் நல்ல தலைவர்ல ஒரு தலைவர்.
அவர் கொண்டு வந்த விஷயங்கள் தான் நிறைய முன்னேற்றம் கொண்டு வந்திருக்கிறதா நம்புறீங்க?
ஆமா ஆமா ஆமா, அவர் தானே அடித்தட்டு ஃபர்ஸ்ட் போட்டாரு நம்மளுக்கு, பெண்களுக்குன்ட்டு அவர் தானே போட்டாரு. அவர் இல்லைன்னா அவர் வச்சுதான், அவர் இல்லாம யாராவது அரசியல் பண்றாங்களான்னு சொல்லுங்க பாக்கலாம். எனக்கு தெரியல, எனக்கு யாரு அவர் எதுக்கு எடுத்தாலும் periyar periyar நலத்துக்கு தான் முதல்ல போறாங்க, அவரை பார்த்து தான் செய்யறாங்க. தெரியல வேற யார் யாரும் என்ன பண்றாங்கன்னு தெரியல எனக்கு. நிறைய அரசியல் தெரியாது எனக்கு. அவரு நீங்க கேட்டதால நான் சொல்றேன் அவரை பத்தி.
periyar பாத்தீங்கன்னா ஜாதி மாற்ற தலைவர், சமத்துவமான தலைவர், கடவுள் இல்ல, மக்கள்லாம் ஒரே மக்கள், எல்லாம் ஜாதியெல்லாம் ஒழிச்சிட்டு எல்லாம் கரெக்டா அவர் தான் தலைவர்னா சொல்லலாம். periyar தான் நம்மளுக்கு.
seeman
அவர்லாம் பேசலாமா பெரியாரை பத்தி? periyar பாத்தீங்கன்னா எவ்வளவு பெரிய தலைவர். அவர் சொல்றதுக்கு கொஞ்சம் கூட அவர் இது இல்லை. அவரு சீமான்லாம் மாத்தி மாத்தி அங்க ஒண்ணு பேசுறாரு, இங்க ஒண்ணு பேசுறாரு. ஃபர்ஸ்ட் விஜய் தம்பி கிம்பின்னாரு, இப்ப பாத்தீங்கன்னா அவருக்கே ஆப்படிக்கிறாரு. என்ன கதை என்ன ஒண்ணும் புரியல. சீமான் எதுக்குதான் கட்சி வச்சுக்கிறாரோ தெரியல. ஆனா periyar வந்து ரெண்டு கட்சி ஃபுல்லா அவன் ரெண்டு கட்சி பெரிய ரெண்டு கட்சியுமே periyar தான் வழிபடுறாங்க. அவ்வளவு பெரிய தலைவர் அவரு. அவரை பார்த்து இந்த மாதிரி சொன்னா என்ன கதை?
இப்போ periyar எடுத்துட்டு வந்த நிறைய கொள்கைகள்லாம் இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்போ இந்த சமூகம் இந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னா periyar எடுத்துட்டு வந்து இந்த ஒரு விஷயத்தினாலதான் அப்படின்னா
ஃபர்ஸ்ட் சென்னைன்னு பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல ஃபர்ஸ்ட்லாம் ஜாதி நம்ம நிறைய பார்த்துருந்தாங்க. இப்போ கலப்பு திருமணம், ஜாதியை ஒழிக்கிறது, இதெல்லாம் பாத்தீங்கன்னா பெரியாரால் தான் வந்ததே ஃபர்ஸ்ட். அவர் இல்லைன்னா இன்னும் நம்ம ஜாதியை பார்த்து அடிச்சு சாக வேண்டிதான் இன்னும். இப்போ ஜாதியை ஒழிச்சதுனாவே periyar தான் சொல்லுவாங்க ஃபர்ஸ்ட்.
அவர் பெண் கல்விக்காக ரொம்ப உதவி செஞ்சிருக்காரு. ஆனா இப்போ அது அப்படி இல்ல. அதை வந்து அவமதிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதனால அவரு ரொம்ப நல்லவர்.
அப்படின்னா
அது காரணமே அவர் தான் சொல்லிட்டு சொல்லலாம். ஏன்னா அவர்
அப்ப எந்த அளவுக்கு பாக்குறீங்க, எந்தெந்த விஷயங்கள் வந்து periyar செஞ்சது ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்கு அப்படின்னு
ஹெல்ப்ஃபுல்லானா அவரு பெண்களுக்காக ரெஸ்பெக்ட் நிறைய வாங்கி கொடுத்துருக்காரு. நெக்ஸ்ட் படிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அந்த மாதிரி நிறைய சொல்லலாம்.
periyar பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? அது தெரிஞ்சு வச்சுருங்க.
அவர் நிறைய சட்டம் எல்லாம் கொண்டு வந்திருக்காரு. பெண்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காரு. வேற பெண்களுக்கு நல்ல சப்போர்ட்டா நிறைய சொல்லியிருக்காரு. அதனால மோட்டிவேஷனா நிறைய இன்னும் இப்போ வேற விஜய் வேற நிறைய இன்னும் பெண்களுக்கு நிறைய ரூல்ஸ் வேற, ரூல்ஸ்ன்னு இல்லை, நிறைய ஹெல்பிங்கான நிறைய இதெல்லாம் சட்டங்கள்லாம் கொண்டு வர போறேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ periyar, இப்போ seeman இதெல்லாம் போயிருக்குல்ல, periyar பத்தி நிறைய நமக்கு தெரிஞ்சிருக்கும். பெண் கல்வி, விதவை மறுமணம், இல்ல குழந்தை திருமணத்தை ஸ்டாப் பண்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல periyar ஈடுபட்டிருக்காரு. அதை கொண்டு வந்ததும் periyar தான். இப்ப இவ்வளவு விஷயம் பண்ண periyar வந்துட்டு இப்ப seeman வந்து ரொம்ப இழிவா பேசிட்டு இருக்காரு. அதை பத்தி எல்லாம் என்ன?
இத பத்தி என்ன நினைக்கிறதுன்னு தெரியல. seeman எனக்கு அவரு எல்லாரும் seeman வந்துட்டு ஃபர்ஸ்ட் ரொம்ப ரொம்ப ஏத்தி பேசிட்டு இருந்தாங்க. இப்போ வந்துட்டு அவரு பேசுறதுல ஏன் இப்படி பேசுறாரு, ரொம்ப இது பண்ணி பேசுறாரு, ஏன் இப்படி பேசுறாரு, அது எப்படி மாறுச்சுனே தெரியல. ஃபர்ஸ்ட்லாம் இவரு நல்லா பேசுறாரு, நல்லா மோட்டிவேஷனா இருக்கு, இவருதான் நம்மளுக்கு அப்படின்ட்டு நல்லா இது இப்போ அப்படியே ஃபுல்லா இது பண்ணி பேசுற, ரொம்ப கீழ்த்தனமா பேசுற மாதிரி இருக்கு. அது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். அவரோட இதுவே அவரே ஸ்பாயில் பண்ணிக்கிட்டே இருந்தா சொல்லணும்.